21 January 2026 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப் தாதா, மதுபன்.
இனிமையான குழந்தைகளே, ஒரு தந்தையினுடைய நினைவின் மூலம் நீங்கள் உயர்ந்தவர்களாக, சுப்ரீமாக வேண்டும். எனவே மறந்தும் கூட எந்த ஒருவரையும் நினைவு செய்ய வேண்டாம். கேள்வி: தந்தையிடத்தில் எந்த ஒரு நம்பிக்கை வைக்காது கருணையை கேட்பதற்கு பதிலாக தன்னுடைய உழைப்பை செய்ய வேண்டும்? பதில்: பழைய சரீரத்தினுடைய கரும வினை ஏதேனும் இருக்கிறது என்றால், திவாலாகிவிட்டால் அல்லது நோய்வாய்ப்பட்டு விட்டால், அது உங்களுடைய கணக்கு வழக்கு. எனவே இதில் பாபா ஏதேனும் கருணை காட்டுங்கள் என்ற நம்பிக்கையை என்னிடத்தில் வைக்காதீர்கள் என்று பாபா சொல்வார். தன்னுடைய உழைப்பினால் யோக பலத்தின் மூலம் காரியங்களை செய்யுங்கள். நினைவின் மூலம்தான் ஆயுளும் அதிகரிக்கும். கருமவினை முடிவடையும். நம் பிராணத்தை விட அன்பான உயிரினும் மேலான தந்தை மீது எத்தனை அன்பிருக்கிறதோ அத்தனை நினைவிருக்கும். மேலும் கல்யாண் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும். ஓம் சாந்தி. எல்லையற்ற தந்தை அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இனிமையான குழந்தைகளை, தங்களை ஆத்மா என புரிந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். மேலும் தங்களுடைய வீட்டை நினைவு செய்யுங்கள். அதைத்தான் வீட்டை அமைதியின் கோபுரம் என்று சொல்லப்படுகிறது. சுகத்தின் கோபுரம் சத்யுகம். கோபுரம் என்பது மிகவும் உயர்வாக இருக்கக்கூடியது. நீங்கள் அங்கே செல்வதற்காக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த அமைதியின் கோபுரத்திற்கு நீங்கள் எப்படி செல்ல முடியும் என்பதை கூட அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய தந்தை அமர்ந்து கற்றுக் கொடுக்கின்றார். குழந்தைகளே, தங்களை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். நாம் ஆத்மா சாந்தி தாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். அதுதான் தந்தையினுடைய வீடு. நடந்தாலும் சுற்றினாலும் பழக்கப்படுத்துங்கள். தங்களை ஆத்மா என புரிந்து சாந்திதாம் சுகதாமத்தை நினைவு செய்யுங்கள். இதில்தான் உழைப்பு என்பது இருக்கிறது என தந்தை அறிவார். யார் ஆத்ம உணர்வில் இருக்கின்றார்களோ அவர்களை மகாவீரன் என்று சொல்லப்படுகிறது. நினைவின் மூலம்தான் நீங்கள் மகாவீரனாக, சுப்ரீமாக ஆகுகின்றீர்கள். சுப்ரீம் என்றால் சக்திவான் என்பதாகும். குழந்தைகளுக்கு குஷி இருக்க வேண்டும். ஸ்வர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்கக்கூடிய பாபா, உலகிற்கே எஜமானர்களாக ஆக்கக்கூடிய பாபா நமக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஆத்மாவின் புத்தி தந்தையின் பக்கம் செல்கின்றது. இது ஆத்மா ஒரு தந்தையிடம் கொண்டுள்ள காதலாகும்.
அதிகாலை எழுந்து பாபாவிடம் இனிமையிலும் இனிமையான விஷயங்களை பேசுங்கள். பாபா, இது உங்களுடைய அதிசயம். தாங்கள் எங்களை ஸ்வர்க்கத்தின் எஜமானர்களாக ஆக்குவீர்கள் என்று கனவில் கூட இருந்ததில்லை. பாபா, நாங்கள் உங்கள் படிப்பினைப்படி கண்டிப்பாக நடப்போம். எந்த ஒரு பாவ காரியமும் செய்ய மாட்டோம். பாபா எப்படி புருஷார்த்தம் செய்கின்றாரோ அதை குழந்தைகளுக்கும் கூட சொல்கின்றார். ஷிவ்பாபாவிற்கு எத்தனை குழந்தைகள், கவலை என்பது இருக்கும் தானே? எத்தனை குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது? இங்கே நீங்கள் ஈஸ்வரிய குடும்பத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். பாபா உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கின்றார். உங்களுடன் தான் உணவருந்துவேன், உங்களுடன் தான் அமர்வேன். நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அதாவது ஷிவ்பாபா இவரிடத்தில் வந்து சொல்கின்றார். அதாவது இனிமையான குழந்தைகளை, மனதால் என் ஒருவனை நினைவு செய்யுங்கள். தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து உறவுகளையும் மறந்துவிடுங்கள். இது கடைசி ஜென்மம். இந்த பழைய உலகம், பழைய தேகம் முடிவடையப் போகின்றது. தாங்கள் இறந்துவிட்டால் உலகம் இறந்துவிட்டது, அதாவது உங்களைப் பொறுத்தவரையில் என்ற பழமொழி கூட சொல்லப்படுகிறது. புருஷார்த்தத்திற்காக சங்கமத்தின் சிறிதளவு சமயம் என்பது இருக்கிறது. பாபா, இந்த படிப்பு எதுவரை நடக்கும் என்று குழந்தைகள் கேட்கின்றார்கள். பாபா பதில் சொல்கின்றார், எப்போது தெய்வீக ராஜதானி ஸ்தாபனையாகுகிறதோ அதுவரை சொல்லிக் கொண்டிருப்பேன். பிறகு புது உலகிற்கு இடமாற்றம் செய்யப்படுவீர்கள். இது பழைய தேகம். ஏதேனும் கரும வினை நடந்து கொண்டேதான் இருக்கும். இதில் பாபா உதவி செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையை என்னிடத்தில் வைக்காதீர்கள் என்கிறார் தந்தை. ஆமாம், பிறகும் கூட யோகத்தின் மூலம் ஆயுள் அதிகரிக்கும். தன்னுடைய உழைப்பை போடுங்கள். கருணை கேட்கக்கூடாது. தந்தையை எவ்வளவு நினைவு செய்கிறீர்களோ அதில்தான் நன்மை அடங்கியிருக்கிறது. எவ்வளவு முடியுமோ யோக பலத்தினால் காரியத்தை முடித்துக் கொள்ளுங்கள். என்னை கண்ணிமைக்குள் மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள் பாபா. அன்பான ஒன்றை கண்ணின் மணியாக, உயிரின் காதலாக சொல்லப்படுகிறது என பாட செய்கிறீர்கள்தானே? இந்த தந்தையோ மிக பிரியமானவர், ஆனால் மறைவானவர். அவருக்காக நம்முடைய காதல் அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். அதை ஏன் கேட்கிறீர்கள் என்ற அளவிற்கு குழந்தைகளை தந்தை கண்ணிமைக்குள் மறைத்து வைக்க வேண்டியிருக்கிறது. கண்ணிமைகள் என்று சொல்வது இந்த கண்களை அல்ல. இது புத்தியில் இணைவு வைப்பதை சொல்லப்படுகிறது. மிக அன்பான நிராகாரமான தந்தை நமக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் ஞானத்தின் கடல், சுகத்தின் கடல், அன்பின் கடல். அப்படிப்பட்ட மிக அன்பான தந்தையிடத்தில் எத்தனை அன்பு வேண்டும்! குழந்தைகளுக்காக எத்தனை நலமற்ற சேவை செய்கின்றார். பதித சரீரத்தில் வந்து குழந்தைகளாகிய உங்களை வைரத்திற்கு சமமாக ஆக்குகின்றார். எவ்வளவு இனிமையான பாபா!
எனவே குழந்தைகளும் கூட அப்படி இனிமையானவராக ஆக வேண்டும். பாபா எத்தனை அகங்காரமற்றவராக குழந்தைகளுக்கான சேவையை செய்கின்றார். எனவே குழந்தைகளும் கூட அதேபோல் சேவை செய்ய வேண்டும். ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். எங்காவது தன்னுடைய வழியை காட்டினீர்கள் என்றால் அதிர்ஷ்டத்தில் கீறல் ஏற்பட்டுவிடும். பிராமணர்களாகிய நீங்கள் ஈஸ்வரனின் குழந்தைகள். பிரம்மாவின் குழந்தைகள் சகோதரன் மற்றும் சகோதரியாக இருக்கிறீர்கள். ஈஸ்வரனின் பேரன் பேத்திகளாக இருக்கிறீர்கள். அவரிடமிருந்து ஆஸ்தியை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு புருஷார்த்தம் செய்கிறீர்களோ அவ்வளவு பதவியை பெறுவீர்கள். இதில் சாட்சியாக இருப்பதற்கான பயிற்சியும் அதிகம் வேண்டும். பாபா சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, ஹே ஆத்மாக்களே, மனதால் என் ஒருவனை நினைவு செய்யுங்கள். மறந்தும் கூட தந்தையைத் தவிர வேறு யாரையும் நினைவு செய்ய வேண்டாம். பாபா, எனக்கு நீங்கள் ஒருவர் மட்டுமே என்று உறுதிமொழி செய்துள்ளீர்கள். நாங்கள் ஆத்மாக்கள், நீங்கள் பரமாத்மா. உங்களிடமிருந்தே ஆஸ்தியை பெற வேண்டும். உங்களிடமிருந்தே ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் ராஜ்ய பாக்கியத்தை பெறுகின்றோம். இனிமையான குழந்தைகளே, இது அனாதியான டிராமா. இதில் வெற்றி தோல்விக்கான விளையாட்டு நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எது நடக்கின்றதோ அது சரியாக நடக்கின்றது. படைப்பவருக்கு இந்த டிராமா கண்டிப்பாக பிடித்திருக்கும் தானே? அப்படியென்றால் படைப்பவரின் குழந்தைகளுக்கும் கூட பிடித்திருக்கும். இந்த டிராமாவில் பாபா தம் உள்ளத்தாலும் உயிராலும் ஆழமாக மற்றும் தீவிரமாக குழந்தைகளுக்காக சேவை செய்வதற்காக ஒரே ஒரு முறை குழந்தைகளிடத்தில் வருகின்றார். பாபாவிற்கு எல்லா குழந்தைகளும் அன்பானவை. சத்யுகத்தில் கூட அனைவரும் ஒருவர் மற்றவருக்கு மிகுந்த அன்பு செய்வார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மிருகங்களிடம் கூட அன்பிருக்கும். அன்பு இல்லாத மிருகமென்று அங்கே எதுவும் இருக்காது. எனவே குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே மாஸ்டர் அன்பு கடலாக வேண்டும். இங்கே அப்படி ஆகும்போது அது அழிவற்ற சன்ஸ்காரமாக ஆகிவிடும். பாபா சொல்கிறார், கல்பத்திற்கு முன்னால் போலவே மீண்டும் உங்களை அன்பானவர்களாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றேன். எப்போதேனும் எந்த குழந்தையினுடைய கோபத்தினுடைய சப்தத்தை கேட்கும்போது தந்தை படிப்பினை கொடுக்கின்றார். குழந்தைகளை, கோபப்படுவது சரியல்ல. இதனால் நீங்களும் துக்கமானவராகிவிடுவீர்கள். மேலும் மற்றவர்களையும் கூட துக்கமானவர்களாக ஆக்கிவிடுவீர்கள். தந்தை சதா காலத்திற்கு சுகம் கொடுக்கக்கூடியவர். எனவே குழந்தைகளும் தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும். ஒருவர் மற்றவருக்கு ஒருபோதும் துக்கம் கொடுக்கக்கூடாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும், சிவ்பாபா பகலினுடைய சுவாமி. இரவை பகலாக அதாவது காலையை உருவாக்கக்கூடியவர். எல்லையற்ற தந்தையை சுவாமி என சொல்லப்படுகிறது. அவர் ஒருவரே சாயி பாபா, கள்ளம் கபடமற்ற சிவ்பாபா.
அவர் பெயரே போலாநாத், கள்ளம் கபடமற்றவர். ஆவாலி குமாரிகள் மாத்தாமர்கள் மீது ஞானத்தின் கலசத்தை வைக்கின்றார். அவர்களைத்தான் விஸ்வத்தின் எஜமானர்களாக ஆக்குகின்றார். எத்தனை சகஜமான வழி சொல்கின்றார். எத்தனை அன்பாக உங்களுக்கு ஞானத்தின் வளர்ப்பை செய்கின்றார். ஆத்மாவை பாவனமாக்குவதற்கு நினைவு யாத்திரையில் இருங்கள். யோகத்தின் குளியலை செய்யுங்கள். ஞானம் என்பது படிப்பு. யோக குளியல் செய்வதின் மூலம் பாவம் பஸ்மமாகிறது. தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளக்கூடிய பயிற்சியை செய்து கொண்டே இருங்கள். அப்போது இந்த தேகத்தின் அகங்காரம் முற்றிலுமாக உடைந்து போகும். யோகத்தின் மூலமே பவித்ர சதோபிரதானமாக ஆகி தந்தையிடம் செல்ல வேண்டும். அநேக குழந்தைகள் இந்த விஷயங்களை நல்ல முறையில் புரிந்து கொள்வதில்லை. தன்னுடைய உண்மையிலும் உண்மையான சார்ட்டை சொல்வதில்லை. அரை கல்பம் பொய்யான உலகத்தில் இருந்திருக்கிறீர்கள். எனவே பொய் உள்ளே உறைந்துவிட்டது. உண்மையான தன்னுடைய சார்ட்டை தந்தைக்கு சொல்ல வேண்டும். சோதனை செய்ய வேண்டும். உதாரணமாக நான் 3/4 மணி நேரம், அதாவது 45 நிமிடம் நினைவில் அமர்ந்தேன். இதில் இவ்வளவு நேரம் தன்னை ஆத்மா என புரிந்து தந்தையை நினைவு செய்தேன். அநேகருக்கு உண்மை சொல்வதில் வெட்கம் வருகிறது. இத்தனை பேருக்கு சேவை செய்தோம், இத்தனை பேருக்கு புரிய வைத்தோம் என்பதையோ உடனடியாக சொல்கிறீர்கள். ஆனால் நினைவின் சார்ட்டு எவ்வளவு நினைவில் இருந்தேன் என்பதில் உண்மையை சொல்வதில்லை. நினைவில் இல்லாத காரணத்தினால்தான் உங்களுடைய அம்பு யார் மீதும் தைப்பதில்லை. ஞானம் என்ற வாளில் கூர்மை என்பது நிரம்புவதில்லை. சிலர் நாங்கள் நிரந்தரமாக தந்தையின் நினைவில் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பாபா சொல்கிறார், அதற்குரிய அவஸ்தை உங்களிடம் இல்லை என்று. நிரந்தரமாக நினைவில் இருக்கிறீர்கள் என்றால் கர்மாதீத அவஸ்தை ஏற்பட்டுவிடும். ஞானத்தின் உச்சநிலை என்பது தென்பட வேண்டும். இதில் நிறைய உழைப்பிருக்கிறது. விஸ்வத்திற்கு எஜமானர்களாக அப்படியே ஆகிவிடுவீர்கள் என்ன? ஒரு தந்தையின் நினைவைத் தவிர வேறு யாருடைய நினைவும்
ஒரு தந்தையின் நினைவைத் தவிர வேறு யாருடைய நினைவும் இருக்கக்கூடாது. இந்த தேகம் கூட நினைவுக்கு வரக்கூடாது. இந்த நிலை உங்களுக்கு பின்னாளில் ஏற்படும். நினைவினுடைய யாத்திரை மூலம் மட்டுமே உங்களுக்கான வருமானம் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். ஒருவேளை சரீரத்தை விட்டுவிட்டால் பிறகு வருமானம் செய்ய முடியாது. ஆத்மா என்னவோ சன்ஸ்காரத்தை எடுத்துச் செல்லும். ஆனால் மீண்டும் நினைவுபடுத்துவதற்கு ஆசிரியர் வேண்டுமில்லையா? தந்தை ஒவ்வொரு நொடியும் நினைவு கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார். அப்படி அநேக குழந்தைகள் இருக்கின்றார்கள். அதாவது குடும்ப விவகாரத்தில் இருந்து கொண்டே, வேலை பார்த்து கொண்டே உயர்ந்த பதவியை அடைவதற்காக ஸ்ரீமத் படி நடந்து தன்னுடைய எதிர்காலத்திற்கான சேமிப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாபாவிடமிருந்து கருத்துக்களை பெற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள்.
பணம் இருக்கின்றது எனில் அதை எப்படி வெற்றியுடையதாக ஆக்குவது என பாபாவிடம் கேட்கின்றார்கள். பாபா சொல்கின்றார், சென்டர் திறங்கள். இதன் மூலம் அநேகருக்கு நன்மை ஏற்படும். மனிதர்கள் தானம் புண்ணியமாகியவற்றை செய்கின்றார்கள். அதற்கான பலன் அடுத்த பிறவியில் கிடைக்கின்றது. உங்களுக்கும் கூட எதிர்காலத்தில் 21 பிறவிகளுக்கான ராஜ்யபாகியம் கிடைக்கின்றது. இது பாபாவின் யக்ஞம், உங்களுக்கான நம்பர் 1 வங்கி. இதில் 4 அணா போட்டால் கூட எதிர்காலத்தில் 1000ஆக ஆகிவிடும். கல்லில் இருந்து தங்கமாக ஆகிவிடும். உங்களின் ஒவ்வொரு பொருளும் தங்கமாக, அதாவது பல மடங்கு மதிப்பு கூடியதாக ஆகிவிடும். தந்தை சொல்கின்றார், இனிமையான குழந்தைகளே, உயர்ந்த பதவியை பெற வேண்டும் என்றால் தாய் தந்தையை முழுமையாக பின்பற்றுங்கள். மேலும் தங்களுடைய கர்மேந்திரியங்கள் மீது கட்டுப்பாடு வையுங்கள். ஒருவேளை கர்மேந்திரியங்கள் வசப்படவில்லை எனில், நடத்தை சரியாக இல்லை எனில் உயர்ந்த பதவியில் இருந்து வஞ்சிக்கப்படுவீர்கள். அதாவது உயர்ந்த பதவியை பெற முடியாமல் போவீர்கள். தன்னுடைய நடத்தையை மேம்படுத்துங்கள். அதாவது சிறப்பாக உயர்வாக ஆக்குங்கள். அதிகப்படியான ஆசைகளை வைக்காதீர்கள். பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு ஞானத்தின் அலங்காரம் செய்து சத்யுகத்தின் மகாராஜா மகாராணியாக ஆக்குகின்றார். இதில் இவ்வாறு ஆகுவதற்கு சகிப்புத்தன்மையின் குணம் மிக நன்றாக இருத்தல் வேண்டும். தேகத்தின் மீது அதிகப்படியான மோகம் இருக்க வேண்டாம். யோக பலத்தின் மூலம் காரியத்தை செய்து கொள்ள வேண்டும். பாபாவிற்கு எவ்வளவு இருமல் ஏற்படுகின்றது, பிறகும் கூட எப்போதும் சேவையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றார். ஞானம் யோகத்தின் மூலம் அலங்காரம் செய்து குழந்தைகளை தகுதியவர்களாக ஆக்குகின்றார். நீங்கள் இப்போது ஈஸ்வரனின் மடியில் இருக்கின்றீர்கள். தாய் தந்தையின் மடியில் அமர்ந்திருக்கின்றீர்கள். தந்தை பிரம்மா மூலமாக குழந்தைகளாகிய உங்களுக்கு பிறப்பு கொடுப்பதால் இவர் பிரம்மாவாக ஆகிவிட்டார். ஆனால் உங்கள் புத்தி பிறகும் கூட சிவபாபாவின் பக்கம் செல்கின்றது. நீங்கள்தான் எங்களின் தாயும் தந்தையும். நீங்கள் சர்வ குணங்களும் நிறைந்தவர்களாக இங்கே ஆக வேண்டும். அடிக்கடி மாயாவிடம் தோல்வியடையக்கூடாது. தந்தை புரிய வைக்கின்றார், இனிமையான குழந்தைகளே, தங்களை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். அப்படி தன்னை ஆத்மா என புரிந்து கொள்வது எவ்வளவு இனிமையானதாக இருக்கின்றது. நாம் என்னவாக இருந்தோம், இப்பொழுது என்னவாக ஆகிக் கொண்டு இருக்கின்றோம். இந்த டிராமா எத்தனை அற்புதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதையும் கூட நீங்கள் இப்போது புரிய வைக்கின்றீர்கள். இது புருஷோத்தம சங்கமயுகம். இது நினைவில் இருந்தால் கூட நாம் இப்போது சங்கமத்தில் இருக்கின்றோம், நாம் சத்யுகம் செல்லக்கூடியவர்கள் என்ற நிச்சயம் ஏற்பட்டுவிடும். பிறகு நம் வீட்டிற்கு செல்ல வேண்டும் எனில் கண்டிப்பாக பாவனமாக வேண்டும். உள்ளுக்குள் நிறைய குஷி இருக்க வேண்டும். ஓஹோ, எல்லையற்ற தந்தை சொல்கின்றார், இனிமையினிமையான குழந்தைகளே, என்னை நினைவு செய்தால் நீங்கள் சதோபிரதானமாகிவிடீர்கள். பாபா குழந்தைகளுக்கு எத்தனை அன்பு செய்கிறார். அவர் வெறும் டீச்சராக இருந்து படிப்பு சொல்லிக் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடுவதில்லை.
இவர் தந்தையாகவும் இருக்கின்றார், டீச்சராகவும் இருக்கின்றார், உங்களை படிப்பிக்கவும் செய்கின்றார், நினைவின் யாத்திரையையும் கூட கற்றுக் கொடுக்கின்றார். அப்படி விஸ்வத்திற்கு எஜமான் ஆக்கக்கூடிய, பதீதத்தில் இருந்து பாவனமாக ஆக்கக்கூடிய தந்தையிடம் மிகுந்த அன்பு இருக்க வேண்டும். அதிகாலை எழுந்தவுடனே சிவபாபாவிற்கு குட் மார்னிங் சொல்ல வேண்டும். குட் மார்னிங் எனில் நினைவு செய்கிறீர்கள் எனில் நிறைய குஷியில் இருப்பீர்கள். குழந்தைகள் தங்கள் உள்ளத்திடம் கேட்க வேண்டும், நாம் அதிகாலை எழுந்து எந்த அளவிற்கு எல்லையற்ற தந்தையை நினைவு செய்கின்றோம்? மனிதர்கள் பக்தியை கூட அதிகாலையில் செய்கின்றார்கள் இல்லையா? பக்தியை எவ்வளவு அன்பாக செய்கின்றார்கள். ஆனால் பாபாவிற்கு தெரியும், அநேக குழந்தைகள் உள்ளத்தால் மற்றும் உயிரினால் ஆழமாக மற்றும் தீவிரமாக தந்தையை நினைவு செய்வதில்லை. அதிகாலை எழுந்து பாபாவிற்கு குட் மார்னிங் செய்து ஞான சிந்தனையில் இருந்தால் குஷியின் அளவு அதிகரிக்கும். பாபாவிற்கு குட் மார்னிங் செய்யவில்லை எனில் பாவங்களின் சுமையை எப்படி இறக்குவீர்கள்? முக்கியமானதே நினைவு. இதன் மூலம் எதிர்காலத்தில் மிக வலிமையான வருமானம் ஏற்படும். கல்ப கல்பத்திற்கு இந்த வருமானம் காரியத்தில் பயன்படும். பாபாவை நினைவு செய்வது என்பது மிகுந்த பொறுமையுடன், தீவிரத்தன்மையுடன், புரிதலுடன் நினைவு செய்ய வேண்டியதானது. மேலோட்டமான கணக்கில் என்னவோ நினைவு செய்துவிட்டு நாங்கள் மிகவும் பாபாவை நினைவு செய்கின்றோம் என்று சொல்லிவிடுகிறீர்கள். ஆனால் சரியாக நினைவு செய்வதில் உழைப்பு இருக்கின்றது. யார் பாபாவை அதிகமாக நினைவு செய்கிறார்களோ அவர்களுக்கு கரண்ட் அதிகமாக கிடைக்கின்றது. ஏனெனில் நினைவின் மூலம் நினைவு கிடைக்கின்றது. யோகம் மற்றும் ஞானம் என்ற இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. யோகத்தினுடைய பாடம் தனி, மிக வலிமையான பாடம். யோகத்தினால் மட்டுமே ஆத்மா சதோபிரதானமாகின்றது. நினைவு இல்லாமல் சதோபிரதானமாகுவது அசம்பவம், அதாவது முடியாது. நல்ல முறையில் அன்பாக தந்தையை நினைவு செய்யுங்கள். அப்போது தானாகவே கரண்ட் கிடைக்கும், ஆரோக்கியமாக ஆகிவிடுவீர்கள். கரண்ட் மூலமாக ஆயுள் கூட அதிகரிக்கின்றது. குழந்தைகள் நினைவு செய்கின்றார்கள் எனில் பாபாவும் கூட நீண்ட ஒளியை கொடுக்கின்றார். தந்தை எத்தனை பெரிய வலிமையான கஜானாவை குழந்தைகளாகிய உங்களுக்கு கொடுக்கின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான, தேடிக் கண்டெடுக்கப்பட்ட கண்களின் மணிகளாக இருக்கும் குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவின் உள்ளத்தில் இருந்தும் உயிரில் இருந்தும் ஆழமாக மற்றும் தீவிரமான அன்பு நினைவுகள் மற்றும் குட் மார்னிங். ஆன்மீக தந்தையின் ஆன்மீக குழந்தைகளுக்கு நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். 1. தந்தையை மிகுந்த பொறுமையுடன், தீவிரத்தன்மையுடன், புரிதலுடன் நினைவு செய்யுங்கள். நினைவு சரியாக இருந்தால் பாபாவிடமிருந்து கரண்ட் கிடைக்கும், ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியமாக ஆகிவிடுவீர்கள். 2. உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்றால் தன்னுடைய நடத்தையை மேம்படுத்துங்கள், அதாவது சிறப்பாக உயர்வாக ஆக்குங்கள். அதிகப்படியான ஆசைகளை வைக்காதீர்கள்.
கர்மேந்திரியங்களை முழுமையாக கட்டுப்படுத்துங்கள். தாய் தந்தையை, அதாவது பிரம்மா பாபா மம்மாவை முழுமையில் முழுமையாக பின்பற்றுங்கள். வரதானம். தந்தையை பின்பற்றுங்கள் மற்றும் தந்தையை பாருங்கள் என்ற மந்திரத்தை சதா முன்னம் வைத்து உயரும் கலையில் சென்று கொண்டே இருங்கள். பறந்து கொண்டே செல்லுங்கள். எப்போதும் ஆத்மாக்களை பார்க்கக்கூடாது. ஏனெனில் ஆத்மாக்கள் அனைவரும் முயற்சியாளர்கள். முயற்சியாளர்களிடம் நல்லதும் இருக்கும், கொஞ்சம் குறைபாடுகளும் இருக்கும். அவர்கள் சம்பன்னமாக இல்லை. எனவே தந்தையை பின்பற்றுங்கள். சகோதர சகோதரிகளை பின்பற்ற வேண்டாம். அப்போது எப்படி தந்தை ஏகரஸ் நிலையில் இருக்கிறாரோ அதுபோல் அவரை பின்பற்றுபவர்கள் தாமாகவே ஏகரசாகிவிடுவார்கள். ஸ்லோகன்: பரசிந்தனையின் பிரபாவத்தில் வராமல் சுய சிந்தனை செய்யக்கூடிய சுபசிந்தக்கு மணி ஆகுங்கள். அவ்யக்த இசாரே. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனத்தில் இருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்யுங்கள். எப்படி மற்ற ஸ்தூல பொருட்களை எப்போது விரும்புகிறீர்களோ அப்போது எடுக்கிறீர்கள் மற்றும் எப்போது விரும்புகிறீர்களோ அப்போது விட்டுவிடுகிறீர்கள், அதுபோல் தேக உணர்வை எப்போது விரும்புகிறீர்களோ அப்போது விட்டுவிட்டு ஆத்ம உணர்வுள்ளவராக ஆகிவிடுங்கள். இந்த பயிற்சி அவ்வளவு சரளமாக ஆகிவிட வேண்டும். எந்த ஒரு ஸ்தூல பொருளுக்கும் சகஜமாக ஆகுவது போல. படைப்பவர் எப்போது விரும்புகிறாரோ அப்போது படைப்பின் ஆதாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்போது விரும்புகிறாரோ அப்போது படைப்பின் ஆதாரத்தை விட்டுவிட வேண்டும். எப்போது விரும்புகிறாரோ அப்போது விலகிவிட வேண்டும். எப்போது விரும்புகிறாரோ அப்போது அன்பானவராக ஆகிவிட வேண்டும். அந்த மாதிரி பந்தன் முக்தாகுங்கள். ஓம் சாந்தி.